This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store as App Store. Buymote E-Shopping. Click below link and install application. வசந்த பஞ்சமி வழிபாடு மாநிலங்களில் மிகவும் சிறப்புடையதாக இருக்குது. சமீப காலத்தில் தென்னிந்தியாவில் இந்த சிறப்பை உணர்வதற்கு மக்கள் வழிபாடு விரும்புகிறாங்க. சரஸ்வதி தேவி அருளை பெறுவதற்கான மிக சிறப்பான நாளாக வசந்த பஞ்சமி. மாணவர்கள், கலைஞர்கள், அறிவு சார்ந்தவர்கள் துறையில் இருப்பவர்கள் அவசியம் கொண்டாட வேண்டிய திருநாளாக வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமி தை மாதம் வரும் மிக முக்கியமான நாளாகும். மாதோறும் இரண்டு முறை பஞ்சமி திதி வந்தாலும் தை மாதத்தில் வளர்பிறையில் வரும் பஞ்சமியை வசந்த பஞ்சமி என்ற சிறப்புக்குரிய நாளாக கொண்டாடப்படுகிறோம். இந்த நாளை மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக இந்துக்களின் கருதப்படுகிறது. வசந்த காலத்தில் துவக்கமான இந்த நாள் கொண்டாடப்படுகிறோம். பொதுவாக இது பொதுவாக ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதத்தில் கொண்டாடப்படுகிறோம். வழக்கத்தில் இது நாளாக சிறப்பு பூஜையை செய்து வழிபடுவோம். வசந்த பஞ்சமி கல்வி, ஞானம், கலைகள் கடவுளான சரஸ்வதி தேவியின் அவதார தினமாக ஆகும். அதேபோல இதை சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி என பல பெயர்கள் அழைக்கப்படுகிறோம். தீபாவளி என்பது மகாலட்சுமியின் கொண்டாடப்படுகிற பண்டிகை ஆகும். அதேபோல நவராத்திரி என்பது துர்க்கையை கொண்டாடப்படும் பண்டிகை ஆகும். அதேபோல் வசந்த பஞ்சமி சரஸ்வதி தேவியை கொண்டாடப்படுகிற நாளாகும். இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வழிபட்டால் ஞானம், கல்வி, கலைகள், இசை போன்ற துறைகளில் சிறந்து விளங்க முடியும். இந்த ஆண்டு வசந்த பஞ்சமி பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதி பகல் பன்னிரண்டு முப்பது மணி துவங்கி பிப்ரவரி மூன்றாம் தேதி காலை பத்து பன்னிரண்டு மணி வரை பஞ்சமி திதி உள்ளது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, உயர்ந்த பதவி, தலைமை பதவி, அரசு வேலை ஆகியவற்றையும். காரணமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி நினைந்து வருவது மிகவும் சிறப்பானதாகும். வசந்த பஞ்சமி அன்று காலை ஒன்பது பதினாலு முதல் பகல் பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி வரை நேரத்தில் சரஸ்வதி பூஜை செய்யலாம்.
பல கல்வி நிறுவனங்களில் வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி பூஜை நடைபெறும். குழந்தைகள் கல்வியை துவங்குவதற்கு வித்யாரம்ப நிகழ்வு நடைபெறும். பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையும் நடைபெறும். இந்த நாளில் சரஸ்வதியை வழிபட்டால் ஞானம், அறிவு, கல்வி, வெற்றி ஆகியவை கிடைக்கும் நம்பிக்கை. புதிய கலை பயிற்சிகளை துவங்க நினைப்பவர்கள் இந்த நாளில் துவங்குவது சிறந்த பலன் தரும். சரஸ்வதியின் அருள் கிடைக்கும். கல்விக்கான முயற்சி இன்று துவங்குவது நல்லது. வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் நிற உடையணிந்து கொள்வது நல்லது. மஞ்சள் அன்பு, செல்வம், வளம், தூய்மை ஆகியவற்றை குறிப்பதாகும். சரஸ்வதி தேவியை வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து கேசரி படைத்து வழிபடுவது சிறப்பு. மாணவர்கள் தங்களின் புத்தகங்களை சரஸ்வதி தேவியின் படத்திற்கு முன் வைத்து வணங்கி சரஸ்வதி தேவி அருள் பெற வேண்டும். இந்த நாளில் பஞ்சாப், அரியானா போன்ற மாநிலங்களில் பட்டம் விடுவது திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த போட்டியில் அனைத்து வயதான.